கோவை தொண்டாமுத்தூர் அடுத்துள்ள வண்டிக்காரனூர் பிரிவு ஸ்ரீ குருவாயூரப்பன் நகரில் உள்ள பால விநாயகர் மற்றும் லாப கால பைரவர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடந்தது. கும்பாபிஷேக விழாவினை ஆர்எம்ஆர் சமூக நலம் கல்வி அறக்கட்டளை மற்றும் ராகுல் ரியல் எஸ்டேட் அண்ட் புரமோட்டர்ஸ் நிறுவனர் டாக்டர் வாழை மா பாபு முன்னிலை வகித்தார். கோவில் கலசங்களுக்கு
கிருஷ்ணன் ஐயர், பால சுப்ரமணிய ஐயர், ஆனந்த் ஐயர் மற்றும் ஆனந்தன் ஆகியோர்.
நூற்றிற்கும் மேற்பட்டோர் பக்தர்கள் முன்னிலையில் புனித நீர் ஊற்றப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கூடிய இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கால சூழ்நிலையை அனுசரித்து பார்த்தோமேயானால் பலவிதமான ஆலயங்கள் இங்கே தோன்றிக்கொண்டே இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதியிலே இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் முக்கிய ஸ்தலங்களாக இருந்ததை வரலாறு கூறும். அதன் பிறகு இப்போ பல ஆயிரம், இப்பொழுது இன்றைய தேதி வரை பல ஆயிரக்கணக்கான தேசங்கள், அங்கே வாழக்கூடிய மக்கள் மக்கள் பெருக்கம், அதன் காரணமாக அந்தந்த பகுதியிலே ஆலயங்களை நாம் சீரமைத்து அல்லது புதுப்பித்து அல்லது புது புது புதிதாக ஆலயங்களை எழுப்பி கும்பாபிஷேகம் செய்து மக்களுடைய நலனுக்காக எல்லா விதமான நன்மைகளையும் செய்து வருகிறோம். அவர்கள் புதுசா புதிதாக வீடு அமைத்தாலும் அந்த வீட்டிற்கான பூஜைகளை சிறப்பாக செய்து வருகிறோம். இந்த இடத்திலே நமது அனந்த பத்மநாபன் என்று சொல்லக்கூடிய நண்பர் மற்றும் பாலசுப்ரமணியன் என்று சொல்லக்கூடிய இந்த மூ நான் உள்பட மூன்று பிராமணர்களும் இணைந்து இந்த இடத்திலே காலபைரவரை பிரதிஷ்டை செய்து மக்கள் எதிரிகள் இல்லாமல் எல்லோருடனும் நட்பாக வாழ்வதற்கு ஏதுவாக இந்த காலபைரவர் ஆலயத்தை அமைப்பது என்று முடிவு செய்து அதற்கான திருப்பணிகளை ஆரம்பித்தோம். லாபகால பைரவர் என்று நமது சிந்தனையை சிந்தையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பைரவர் ஏற்கனவே அறுபத்தி நாலு விதமான மூர்த்தங்கள் இருந்தும் இந்த அறுபத்தி ஐந்தாவது மூர்த்தமாக லாபகால பைரவர் இங்கே பிரதிஷ்டையாகியுள்ளார். நமது பாரத தேசத்திலே பல இடங்களிலும் அந்தந்த அந்தந்த மக்கள் அவர்களுடைய நல்ல பலன்களை கருதி ஆலயம் அமைத்து மூர்த்தங்களை அமைத்து பூஜித்து வருகிறார்கள். இந்தபடி இந்த இடத்திலே அமைந்துள்ள இந்த லாபகால பைரவர் வடநாட்டிலே உஜ்ஜயினி என்ற ஸ்தலத்திலும் அங்கேயும் அமர்ந்திருக்கிறார். நாம் பொறுமையாக அதை ஆராய்ந்து பார்த்தபோது, ஆம், உன உனது சிந்தையில் தோன்றியவர் அவர்தான் என்று காட்டி கொடுக்கும் வகையில் இந்த லாபகால பைரவர் காட்டி கொடுத்தார். அவருடைய ஸ்தாபிதமானது மிக சிறப்பாக அமையப்பெற்றதை நாங்களே உணர்ந்தோம். மேலும் எங்களுடைய முயற்சி ஒரு படி என்றால் இந்த சுவாமியின் சக்தியானது பல பல நூறு படியாக எங்களுக்கு காட்டியது. உடல் நோய் நோரி அனை அனைத்தும் குறைந்ததை நாமே பார்த்தோம். ஆலயம் அமைப்பதற்காக நாம் முயற்சி செய்த போதெல்லாம் சில சில தடைகள் ஏற்பட்டாலும் அத்தனையும் நிவர்த்தியாகி எங்களுக்கு நன்மை கொடுத்தது போல் இந்த பகுதியில் வாழக்கூடிய, தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் வாழக்கூடிய, ஏன் கோயம்புத்தூர் மாநகரத்திலே வாழக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் இந்த லாபகால பைரவர் ஆலயத்திற்கு வந்திருந்து தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று யாக வேள்வியிலே கலந்து கொண்டு நினைத்த காரியத்தை நல்ல முடியா நல்லபடியாக நடத்தி கொண்டு எல்லோரும் சௌபாகியத்துடன் சகல ஐஸ்வர்யங்களுடன் பதினாறு வகை செல்வங்களுடன் வாழ வேண்டும் என்று திருமணமாகாத ஆண்கள், திருமணமாகாத பெண்கள், திருமண தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் ஏற்பட்டிருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று பூஜையிலே கலந்து கொண்டு எல்லா விதமான நன்மைகளையும் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம், அன்போடு வி- விழைகிறோம். இங்கே பாலசுப்பிரமணியன் என்ற ஒரு பிராமணர் இருக்கிறார், அனந்த பத்மநாபன் என்ற ஒரு பிராமணர் இருக்கிறார். இவருடைய தோள் இவருடைய தோழமை இந்த பகுதியில் வாழக்கூடிய தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் வாழக்கூடிய, ஏன் கோயம்புத்தூர் மாநகரத்திலே வாழக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் இந்த லாபகால பைரவர் ஆலயத்திற்கு வந்திருந்து தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று யாக வேள்வியிலே கலந்து கொண்டு நினைத்த காரியத்தை நல்ல முடிய நல்லபடியாக நடத்தி கொண்டு எல்லோரும் சௌபாகியத்துடன் சகல ஐஸ்வர்யங்களுடன் பதினாறு வகை செல்வங்களுடன் வாழ வேண்டும் என்று திருமணமாகாத ஆண்கள், திருமணமாகாத பெண்கள், திருமண தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் ஏற்பட்டிருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று பூஜையிலே கலந்து கொண்டு எல்லா விதமான நன்மைகளையும் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம், அன்போடு வி- விழைகிறோம். இங்கே பாலசுப்பிரமணியன் என்ற ஒரு பிராமணர் இருக்கிறார், அனந்த பத்மநாபன் என்ற ஒரு பிராமணர் இருக்கிறார். இவருடைய தோள் இவருடைய தோழமை மற்றும் எல்லா விதமான நண்பர்கள், அனைத்து விதமான நண்பர்கள் சொல்லி மாளாத அத்தனை பேர். அதாவது நான் வந்து இங்கே வந்து ஒவ்வொருவரிடம் போய் சென்று நின்று கேட்ட போதெல்லாம் அவர்கள் வந்து கொங்கு வேளாள கவுண்டராக இருந்தாலும் முதலியார்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் பலவிதமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், பலவிதமான பழக்க வழக்கங்களை உடையவர்கள் அனைவரும் அனுசரித்து இந்த ஆலயம் அமைப்ப அமைக்க உதவி செய்திருக்கிறார்கள். எல்லோருடைய அனுசரணையும் எல்லோரும் நலமாக வாழ எமது இந்த லாபகால பைரவருடைய பூஜையை தொடர்ந்து செய்ய அனைவரும் தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் வாழை மா பாபு, ஆர்எம்ஆர் அறக்கட்டளையின் சார்பாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுங்க. இது வந்து தென் மாநிலத்தில் இருக்கிற காலபைரவர் வந்து அறுபத்தி நாலாவது, இது அறுபத்தி நாலு, இது வந்து அறுபத்தஞ்சாவது தலம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த நம்ம பகுதியில் கோவை மாவட்டத்தில் இதுதான் முதல் முதல் இந்த ஆலயம் ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஆலயத்துக்கு வேண்டிய உதவிகளை அனைத்தும் எல்லா தரப்பிலும் சேர்ந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் நான் பெரும் பங்களிப்பு அளித்ததில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு எங்கள் இனம், அதாவது எல்லா இனம் மக்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். யார் யாரோ எங்கேயோ போய் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னும் போக வேண்டிய வேலை இல்லை. எல்லாரும் இங்கேயே வந்து பயனடைவாங்க. அதுதான் இதோட சிறப்பு அம்சம். எங்கெங்கேயோ போய் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இனி எல்லாமே இங்கேயே நடக்கும். இந்த காலபைரவர் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றி எல்லா குடும்பங்களுக்கும் நல்லா செல்வாக்கு கொடுத்து இவங்க அருள் எல்லாம் உங்கள் மூலியமாக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். அதே போல் நடக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக எல்லாமே பண்ணி கொடுக்கணும். ஆண்டவனை வேண்டி இந்த காலபைரவருக்காக நம்ம எல்லாமே சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ச்சியாக கோவை மாவட்டம் மேற்கு சீமையில் இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர் பகுதியில் வண்டிக்காரனூர் பிரிவு குருவாயூரப்பன் நகரில் அமைந்துள்ள லாபகால பைரவர் மற்றும் பா பால விநாயகர் திருக்கோயிலின் எங்களின் முயற்சிக்கு மே மிக உறுதுணையாக இருந்து எல்லா காலகட்டத்திலும் ஒவ்வொரு படிப்படியாக கோயில் திருப்பணியானது மேலெழும்பிக் கொண்டிருந்த சமயத்தில் எங்களுக்கு இந்த தொண்டாமுத்தூர் பகுதி சேர்ந்த திரு டாக்டர் வாழையிலை பாபு அவர்கள் R M R social welfare trust நடத்தி கொண்டிருந்து சமூக சமுதாயத்தில் பல நற்பணிகளையும் பல திருப்பணிகளுக்கும் உதவி செய்து கொண்டு பல ஏழை எளிய மக்களுக்கு அவரால் இயன்ற உதவிகளை கரம் நீட்டிக்கொண்டே இருக்கிறார். அவ்வாறு இந்த காலபைரவர் கோயில் திருக்கோயில் அமையவும் மிகவும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் திரு டாக்டர் வாழையிலை பாபு அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை லாபகால பைரவர் மற்றும் பாலவிநாயகர் முன்னிலையில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் குடும்பமும் பகுதியின் குடும்பமும் அனைவரும் பொதுமக்களின் குடும்பங்களும் சீரும் சிறப்புமாய் அனைத்து லாபங்களும் அனைவருக்கும் இத்திருக்கோயிலுக்கு வருபவர்கள் அனை அனைவருக்கும் லாபம் மட்டுமே வேண்டி வேண்டுவதை மட்டுமே வேண்டுதலாக வைத்து இத்திருக்கோயில் திருப்பணியானது தொடங்கப்பட்டது. அதை நோக்கத்தையே தொடர்ச்சியாக கோயிலில் செயல்படுத்துவோம். திருச்சிற்றம்பலம்.